என்ஜினியர் மணி அவர்கள் புனரமைப்பு பணிகள் ரங்கநாதர் திருக்கோயில் எருக்கம்பட்டு என்ற தலைப்பிலே தன்னுடைய பார்வையை நம்மிடையே இங்கு வழங்க வருகிறார்.
அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நான் இந்திய தொல்லியல் துறையிலே 36 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். 36 ஆண்டுகளிலே 30 திருக்கோயில்களை பழமை மாறாமல் அதே மாதிரி கட்டியிருக்கிறேன். இப்போ சீக்கிரம் 15 நிமிஷத்தில் முடிக்கணுன்றாரு. ஒரு மணி நேரம் சப்ஜெக்ட் இருந்தாலும் 15 நிமிஷம் வேகமாக சொல்லி முடிச்சிடுறேன். இது இல்லை, சீக்கிரம் முடிச்சிடுறேன் சார், சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நெக்ஸ்ட் இதிலே வருமா சார்? அந்த கருவறையில் இருக்கிற ரங்கநாதர் ஒரே கல், அது பாதையை உடஞ்சி போச்சு. அது மெண்டிங் பண்ணி அதே மாதிரி வச்சுருக்கிறோம் இந்த கருவறையில். ஆனால் அந்த கருவறையில் இந்த சிலை வந்து உடனே வைக்க முடியாது. இதை வச்சுட்டு பிறகு தான் இந்த கோயிலே கட்டியிருக்கிறான். ஏன்னா உள்ளே போக முடியாது. நெக்ஸ்ட் அடுத்துமா இதெல்லாம் சொன்னால் லேட் ஆகும். நெக்ஸ்ட்டு படம் மட்டும் காமிச்சிடுறேன், படம் பார்த்த கதையை சொல். இதெல்லாம் வந்து சொல்லணும்னா கிட்டத்தட்ட இது அது இருக்கட்டுமா. அதாவது ஒரு திருக்கோயில் என்னென்ன காசஸ் வருது பாருங்கள். அந்த பிளேன் அந்த குண்டு போகிறதுனால வருது, கீழே கேபிலரி ஆக்ஷன் தண்ணி போகிறதுனால வருது, இந்த ரோடு டிரான்ஸ்போர்ஷன் அது அதனால் வந்து இந்த அதிர்வுகள்னால வந்து இந்த ஸ்ட்ரக்சர்லாம் பாதிக்குது. அதாவது நேச்சுரல் காசஸ், அதாவது சூரிய ஒளி, மழை, இது மாதிரிலாம் வந்து ஒரு மான்யூமெண்ட்டு வீடும் எல்லாமே வந்து பாதிக்குது. இதனால் ஒரு ஜென்ரல் ஐடியா அது. நெக்ஸ்ட் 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 இது பாருங்கள். இது வந்து ஜாக் போட்டு ஒரு பில்டிங்கை வந்து நகர்த்துறாங்க. அதனுடைய அமைப்பு இப்போதும் ஒரு நிறைய இடத்துல பண்ணுறாங்க. இருந்தாலும் காஸ்ட் அதிகமாகும். நெக்ஸ்ட் இதுங்க, இது வந்து எருக்கமட்டனுடைய கோபுரம். கோபுரனுடைய முன்பகுதி எல்லாமே மரத்தினால செதஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் இப்போ அதனுடைய டாக்குமெண்டேஷன். இப்போ இந்த திருக்கோயிலை வந்து டாக்குமெண்டேஷன், ஃபோட்டோகிராஃப்ஸு, டிராயிங், டாக்குமெண்டேஷன் எல்லாமே நான் தான். என்னுடைய டைரக்ட் எக்ஸிக்யூஷன், என்னுடைய துறையில் 30 கோயிலை வந்து என்னுடைய டைரக்ட் நேரடி பார்வையில் நானே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆகும் கட்டுறதுக்கு. நானே என்னுடைய டைரக்ட் எக்ஸிக்யூஷனில் இந்த கோயில் பண்ணேன். நெக்ஸ்ட் அதாவது ஒவ்வொரு சைடும் கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா பக்கமும் டாக்குமெண்ட் நம்பர் பண்ணும். Next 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 next. இது பாருங்க, பெரிய மரம். இது வந்து டேங்க் பண்ட் ஏரி கரங்கீழ் இருக்குது, வயல்வெளியில் இருக்குது. நாங்கள் கட்டும்போது தூக்கி ஒரு 4 அடி உயரத்தில் தூக்கி கட்டியிருக்கிறோம். நெக்ஸ்ட் இது பாருங்க, இதனுடைய காம்பவுண்டு வால். இது கோயில், திருக்கோயில், இது விமானம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, பெரிய மரம். இந்த மரத்தினால ரூட் உள்ளே போயிட்டு எல்லாமே வந்து கோபுரம் விமானம் எல்லாம் சாய்ச்சி விட்டுருச்சு. அதனால வந்து ஸ்ட்ரக்சர் வந்து பாதிக்குது. Next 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 next, wait wait, முன்னாடி பண்ணுங்க, இதுக்கு முன்னாடி. இது பாருங்க, திருக்கோயில் பிரிக்கிறதுக்கு முன்னாடி லெவல் மெயின்டைன் பண்ணுறோம். ஃபிக்ஸிங் the level. பட்டிகா லைன், இந்த லைனுக்கு இந்த லைனுக்கும் கட்டும்போது கரெக்டாக இருக்கணும். இல்லைனாக்கா ஸ்ட்ரக்சர் பூரா மாறிடும். நெக்ஸ்ட், அதனுடைய டாக்குமெண்டேஷன் ஒவ்வொரு பக்கமும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, கோயிலுடைய மேற்கு பக்கம். இதுக்கு அடுத்து தான் வந்து ஏரி இருக்குது, பெரிய ஏரி. அந்த தண்ணி சீப்பேஜினால இந்த ஸ்ட்ரக்சரே இறங்கி போச்சு. அதனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணது. இப்போ போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர் மொத்தமே பிரிச்சாச்சு. நெக்ஸ்ட், அதனுடைய டாக்குமெண்டேஷன். நெக்ஸ்ட், இது பாருங்க, இது வந்து வடக்கு பக்கத்தினுடைய அந்த அதனுடைய பொசிஷன். அது பெரிய மரம். நெக்ஸ்ட், அதனுடைய டாக்குமெண்டேஷன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, அது எப்படி இருக்குதோ அதே மாதிரி உட்காந்து ஆர்ட் பண்ணணும், சும்மா இல்லை. அருமை ரஃப் ஆர்ட் முதல்ல, அப்புறமா ஃபேர் பண்ணி பண்ணணும். நெக்ஸ்ட், இது பாருங்க, இது வந்து மேற்கு பக்கம். இதுக்கு கீழே வந்து ஒரு 3 அடி ஆழம் மண் அப்படியே மூடிட்டு இருக்கு. அதிர்ஷ்டம்லாம் மறைஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, இப்போ ஸ்காஃபோல்டிங் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கிறோம். இது வந்து கபோத வரி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பாருங்க, எல்லாமே வந்து கல் கொஞ்சம் தூரம் அடிக்கிறோம். அப்போ பிளாக் அண்ட் ஒயிட் தான் ஃபோட்டோ, கலர் கிடையாது. நெக்ஸ்ட், இது பாருங்க, எத்தனை பேர் தூக்கி போகிறாங்க பாருங்க ஒரு கல்லை. இது ஒரு கல் இல்லை, நிறைய கல் அது மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட், இது பாருங்க, இதுதான் அந்த கோயில் இருந்த இடம். அதாவது பேஸ் ஸ்டோன் அப்படின்றவங்களே அதிஷ்டானுடைய லெவல், அதிஷ்டானா. நெக்ஸ்ட், இது பாருங்க, இதுதாங்க மொத்தமே. இப்போ இதை கண்டுபிடிக்கும் போது இந்த இடத்துல அருகால் சொல்றேன் இல்லைங்களா, இந்த இடத்துல செப்பு பெட்டி 9 ஹோல்ஸ் உள்ள செப்பு பெட்டி பாக்ஸ் இருந்தது. அதில் நவரத்தினங்கள் வச்சிருந்தாங்க, நவரத்தினங்கள். அது இல்லாத இந்த இடத்துல இருந்தது. எடுத்துட்டு வந்து டிபார்ட்மெண்ட்டு எங்கள் ஆஃபீஸ் ரேட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இதுதான் அந்த டெம்பிளுடைய மொத்தம் அதிஷ்டானம். இது வந்து சாதாரண ஒரு 5 அடி ஆழத்தில் தான் கட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து போல்டர்ஸ், எது எல்லாமே வந்து லோட் பேரிங் செக்ஷன் பேர். இதெல்லாம் வந்து காலம் ஸ்ட்ரக்சர். இது வந்து லோட் பேரிங் செக்ஷனால கிட்டத்தட்ட இது வந்து 500 ஆண்டுகளுக்கு மேலே அப்படியே இருந்திருக்குது. காரணம் என்னன்னாக்கா, சுற்றி வயல்வெளி, பின்னாடி வந்து ஏரி, இந்த தண்ணியுடைய சீப்பேஜினால இந்த கோயிலை இறங்கி போச்சு. அது இல்லாமல் வந்து மரத்தினுடைய வளர்ச்சி. நெக்ஸ்ட், இது பாருங்க, இப்போ பார்த்தீங்க இல்லையா, அதனுடைய மெஷர்மெண்ட் ஆன் the ஸ்பாட்டில் பண்ணணும். ஆஸ் it is என்ன இருக்குதோ அதே மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட், இப்போ ஃபவுண்டேஷன் பண்ணுறோம். இது அதே ஃபவுண்டேஷன் கீழே, இது கீழே 5 அடி ஆகுது இந்த ஃபவுண்டேஷன். இது வந்து டாப் போர்ஷன் இது. நெக்ஸ்ட். இப்போ கிட்டத்தட்ட இது வந்து அதிஷ்டானம், அதுக்கு மேலே குமுதம், பட்டி, காலு, அது வரைக்கும் அதனுடைய வியூ அது. நெக்ஸ்ட். இப்போது ஒரு கல் உடஞ்சி போச்சு, அதுக்காக புதிய கல் வச்சு, அப்போல்லாம் வந்து செயின் பிளாக் தான், இப்போ தான் கிரேன் வந்துடுச்சு. நெக்ஸ்ட். இது பாருங்க, கிட்டத்தட்ட இந்த கபோத வரி வரைக்கும் கட்டியாச்சு. இது கீழே இதெல்லாம் எர்த் ஒர்க் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து காம்பவுண்டுடைய சுற்றுப்பகுதி. நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். டைம் இல்லை சார், சீக்கிரம் முடின்ட்டாரா? இதனுடைய ஃபைனல், இதனுடைய டெம்பிளுடைய பயல். இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட 30 கோயில் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கேன் தொல்லியல் துறையில். அதே மாதிரி அதே கல் தான், இல்லாத கல்லுக்கு வேறு வச்சுருக்கிறோம். நெக்ஸ்ட். இது பாருங்கள், இதனுடைய வியூ. இது பாருங்கள், எதனால் வந்து இந்த மரத்தினுடைய வளர்ச்சினால எவ்வளோ டெம்பிள் பாதிக்குது பாருங்கள். நெக்ஸ்ட். அந்த இது அப்படி வெயிட் பண்ணுங்கள். இது புதுக்கோட்டையில் விசலூர்னு ஒரு ஊர். இது மாதிரி தண்ணி தேங்கிச்சுன்னா என்டையர் டெம்பிள் போச்சு. அதனால் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட். இது பாருங்கள், மரம் செடி கொடி. இது பாருங்கள், புல் வயல்ன்ற ஊர். இவ்வளோ இப்படி இது மாதிரி இருந்தால் இப்போ இந்த கோயிலை கட்டிக்கிறாங்களா இல்லைன்னு தெரில, யாருக்கும் தெரில. அந்த பகுதியில் போனேன், இதெல்லாம் வந்து யார் கட்டினாங்க என்னன்னு இது வரைக்கும் தெரியல. நெக்ஸ்ட். அதே இதில் தேவையில்லாத பொருட்களை மேலே இருக்கக்கூடாது, நம்ம வீட்லேயும் சரி மற்ற இடத்துலையும் சரி. நெக்ஸ்ட். இது கண்ணகி கோயில், அங்கே போயிருந்தோம். இவர் தான் டைரக்டர். நெக்ஸ்ட். இவர் தான் டைரக்டர். இப்போ ஏஎஸ்சி ஸ்டேட் டைரக்டர் இவர் தான், சார் தான். நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். பாருங்க, இப்போ இதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் பிரித்து கட்டல. நான் தான் எஸ்டிமேட் போட்டேன். அதாவது ஸ்டேட் archaeology யில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஆனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு பிரச்சனை பண்ணுறான் இன்றைக்கி வரைக்கும். இது கேர்லிஸ்ட்டு. இது ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டு கையில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது பிரித்து இன்னும் வரைக்கும் கட்டலை. இது கோர்ட்டு கேஸில் இருக்குது. நெக்ஸ்ட். இது பாருங்கள், கிட்டத்தட்ட 4 டெம்பிள் இருக்குது மேலே. நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். இது பாருங்கள் எப்படி இருக்குது. இருக்கிற கல் அப்படியே தான் இருக்குது. இது வரைக்கும் யாரும் ஒன்றும் பண்ணலை. இப்போ கொடுத்துருந்தாங்களா இந்த நேரம் கட்டி முடிச்சா இருக்கும். நெக்ஸ்ட். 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 இப்போ எப்படி பாருங்களோ, இப்போ பௌர்ணமி சித்திரா பௌர்ணமி இருந்தது, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. இது பண்ண பிறகு மறுபடியும் இதே மாதிரி வரும். நெக்ஸ்ட். இது பாருங்க, காம்பவுண்ட் வால் கிட்டத்தட்ட 10 அடி உயரம் இருக்குது அங்கேயே. இந்த கோயிலெல்லாம் கீழே விழுந்து போச்சு. இது பாருங்க எல்லாமே. நெக்ஸ்ட்.
இது மாதவரம் மகாதேவபுரம், இது சென்னையில் ஒரு வழிபோக்கர் மண்டபம், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மண்டபம். இப்போ இங்கே இந்த டாரஸ் வண்டி அதனால் போகிறதுனால இந்த மாதிரி அந்த மண்டபம் வந்து சாஞ்சு போகிற நிலை இருந்தது. அங்கே ஜோனல் ஆஃபீஸர் என்னை கூப்பிட்டாரு. அந்த ஊர் வந்து ஜோனல் ஆஃபீஸிலே முற்றுகிட்டாங்க. எனக்கு வந்து கோயில் இருக்கிற மாதிரியே கட்டி கொடு, இல்லைன்னா ஜோனல் ஆஃபீஸே இருக்காது அப்படின்னு ஊர் பூரா போயாச்சு. Next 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 next. Right, thank you sir.